தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. பக்தனின் பசியை போக்குவதற்காக தினமும் படிக்காசு வழங்கிய அழகாபுத்தூர் சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அழகாபுத்தூர் சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோவில் என்று அழைக்கப்படும் படிக்காசுநாதர் திருக்கோவில் தென்னை தாலாட்டி தென்றல் தவழும் சோலைகளுக்கிடையே உள்ள ராஜகோபுரம் நம்மை வாருங்கள் வாருங்கள் என்று வரவேற்கிறது. சோழ நாட்டிற்கே சொந்தமான காவிரியின் வளத்தால் கொழித்து செழித்து பச்சை வயல்களுக்கு இடையே கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள திருத்தலம்தான் அரிசில் கரைபுத்தூர் என்று புராண காலத்தில் அழைக்கப்பட்ட அழகாபுத்தூர். அரிசிலாற்றின் தென்கரையில் இந்த தலம் இருப்பதால் அக்காலத்தில் இந்த தலத்தை அரிசில் கரைப்புத்தூர் என்று அழைத்திருக்கிறார்கள். கும்பகோணத்திலிருந்து நிறைய பேருந்து வசதிகள் உள்ளது. நாச்சியார் கோவில் என்னும் சைவ வைணவ தலத்திலிருந்து வடமேற்கே 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது அழகாபுத்தூர் என்னும் அரிசில் கரைப்புத்தூர். பெயருக்கேற்ப நகர நாகரிகம் இன்னும் தொற்றிக்கொள்ளாத அழகிய சிற்றூர் இது. மேற்கு நோக்கி நிற்கும் ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே நுழைந்தால் பலிபீடம், கொடிமரம், நந்திதேவர் அவரின் உத்தரவை பெற்று சென்றால் மிகப்பெரிய மண்டபத்தில் மூலவர் முக்கண்ணன் சுயம்பு லிங்கமாக தனி சன்னதியில் மேற்கு திசை பார்த்து எழுந்தருளியுள்ளார். அதிலும் தாமரை போன்ற ஆவுடையாரில் லிங்கம் தோன்றுவது கண்ணுக்கு விருந்தாகும். இத்தல இறைவனான சொர்ணபுரீஸ்வரர் பொன்னை அள்ளித்தரும் வள்ளலாக திகழ்கிறார். இந்த பெருமானுக்கு படிக்காசுநாதர் என்ற பெயரும் உண்டு. அதென்ன படிக்காசுநாதர், எங்கேயோ கேள்விப்பட்ட பெயராக இருக்கிறதே என்று யோசிக்கிறீர்களா? நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவேற்றம் செய்யப்பட்ட திருவீழிமிழலை வீழிநாதேஸ்வரர் திருக்கோவிலில் பஞ்சம் ஏற்பட்ட பொழுது அப்பர் பெருமானுக்கும் சம்பந்தருக்கும் படிக்காசு வழங்கியதும், வாசி தீரவே காசு நல்குவீர் என்று ஆளுடைப்பிள்ளை சுந்தரமூர்த்தி நாயனார் பதிகம் பாடியதும் அந்த காணொளி மூலம் நாம் ஏற்கனவே அறிந்திருக்கிறோம். மேலும் வைத்தீஸ்வரன் கோவிலிலும் ஒரு ஏழை புலவனுக்கு ஈசன் படிகாசு தந்ததாக அந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு கூறுகிறது. ஆனால் அவர் படிகாசு தம்பிரான் என்றே அழைக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்த அரிசில் கரைப்புத்தூரில் படிக்காசுநாதர் என்ற திருநாமத்தோடு அழைக்கப்படுகிறார். இத்தலத்து ஈசனுக்கு இந்த திருநாமம் ஏற்பட்டதற்கான ஸ்தல வரலாற்றையும் இப்பொழுதே தெரிந்து கொள்வோம். இந்த அரிசில் கரைப்புத்தூரில் ஆதி சைவர் குலத்தில் எழுந்த அடியவர் ஒருவர் தினசரி ஆகம முறைப்படி இத்தலத்து ஈசனுக்கு சிவபூஜை செய்து வந்தார்.
அப்பொழுது பஞ்சம் வந்து மக்கள் பசி மற்றும் நோயால் மிகவும் துயரத்தில் இருந்தார்கள். அப்படி இருக்க அந்த ஏழை பக்தர் மட்டும் செல்வத்தில் கொழிப்பாரா என்ன? அடியவரும் பசியும் பட்டினியும் ஆட்கொள்ள மிகவும் மெலிவுற்று கிடக்கிறார். இருந்தும் ஈசன் பணியை இடையறாது செய்து வருகிறார். ஆற்றிலிருந்து நீர் கொண்டு வந்து சிவனை அபிஷேகம் செய்து மனம் மிக்க மலர்களால் அர்ச்சித்து நெய்வேத்தியம் செய்து வழிபாடு நடத்தினார். தான் உணவின்றி உடல் தளர்ந்த பொழுதும் உள்ளம் தளராமல் சிவத்தொண்டு புரிந்து வந்தார் அந்த அடியவர். பசியால் அவரால் நடக்கவே முடியவில்லை. தள்ளாடி தள்ளாடி தண்ணீர் குடத்தை தூக்கி தூக்க முடியாமல் இங்கு கொண்டு வந்து சிவலிங்கம் மீது முழு காட்டும் பொழுது கைகளில் வலு இல்லாமல் குடத்தை சிவபெருமானின் லிங்க திருவுரு மீது போட்டுவிட்டு மயக்கமடைந்து விடுகிறார் அந்த அடியவர். பிறகு உணர்வு வந்து மெல்ல கண் விழித்த பொழுது சிவபெருமானின் தலையில் குடத்தை போட்டுவிட்டதை எண்ணி கண் கலங்கி நிற்கிறார். கருணை கடலான பரமன், அன்பனே, விரைவில் மழை பொழிந்து நாடு செழிப்புறும். அதுவரை உமது பஞ்சம் தீர நாள்தோறும் இங்கே ஒரு காசு வைக்கிறோம். அந்த காசை கொண்டு ஜீவனம் செய்து கொள் என்று கூறுகிறார் சிவபெருமான். அவர் சொன்னது போலவே இறைவனது பீடத்தின் மீது ஒரு பொற்காசு இருப்பதையும் பார்க்கிறார் அடியவர். அந்த பொற்காசை கொண்டு தானும் பசி தீர்ந்து மற்றவர்களுக்கும் உதவி செய்து வந்தார். சிவத்தொண்டையும் விடாமல் செய்து வந்தார் அந்த அடியவர். அப்படியே பல ஆண்டுகள் வாழ்ந்து பூஜைகள் செய்து அங்கேயே முக்தி அடைந்து விடுகிறார் அந்த அடியவர். அவர் வேறு யாரும் அல்ல, 63 நாயன்மார்களுள் ஒருவரான புகழ்த்துணை நாயனார். அகத்தடிமை செய்யும் அந்தணன் தன் அரிசில் புனல் கொண்டு வந்தாட்டுகின்றான். மிகத்தனர் வெய்தி குடந்தையும் நும் முடிமேல் விழுந்திட்டு நடுங்குதலும் வகுத்தவனுக்கு நித்தர் படியும் வருமென்றொரு காசினை நின்ற நன்றி புகழ்த்துணை வைப்புகச் செய்தீர் தந்தீர் பொழியார் திருப்புத்தூர் புனிதரே என்கிறது பெரிய புராண பாடல். இந்த ஆலயத்தின் கருவறையில் இருக்கும் சிவலிங்கத்தின் உச்சியில் அந்த குடம் விழுந்த தழும்பை இன்றளவும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த ஆலயத்தின் மண்டபத்தில் இறைவன் சன்னதிக்கு அருகே புகழ்த்துணை நாயனார் கூப்பிய திருக்கரங்களுடன் சிலை வடிவில் இருந்து பக்தியை பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார். இதே மண்டபத்தில் தெற்கு நோக்கிய சன்னதியில் இறைவி அழகிய நாயகி என்னும் திருநாமம் தாங்கி அருள் புரிகிறார். இந்த ஆலயத்தில் விநாயகர், முருகப்பெருமான், கஜலட்சுமி, பைரவர், நால்வர், நவகிரகங்கள் என்று அனைத்து தெய்வ திருவுருக்களையும் நம்மால் வணங்க முடியும். வில்வ மரத்தை தல விருட்சமாக கொண்ட இந்த புனித பதிக்கு திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகிய மூவரும் எழுந்தருளி ஈசனை தரிசித்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதிகம் பாடியுள்ளதால் மூவரின் தேவார பாடல் பெற்ற தலம் என்ற பெருமையுடன் விளங்குகிறது இந்த ஆலயம். மேலும் பொதுவாக சிவ திருக்கோவில்களில் முருகப்பெருமான் வேல் தாங்கியவராகவும் தண்டாயுதம் தரிந்தவராகவும் சில கோவில்களில் வில் ஏந்தியவராகவும் தரிசித்திருக்கிறோம்.
ஆனால் இந்த கோவிலின் வெளிச்சுற்றின் வடமேற்கு தனி கோவிலில் ஓம் என்ற பிரணவ எழுத்தின் ஆறு முகங்களுடன் முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் அருள் புரிகிறார். முருகப்பெருமானின் திருக்கரங்களில் அவருடைய தாய்மாமன் திருமாலை போலவே சங்கு சக்கரம் ஏந்தி காட்சியளிப்பது வேறு எங்குமே காண கிடைக்காத காட்சியாகும். அங்கே வள்ளி தெய்வானை இருபுறமும் இருக்கிறார்கள். திருமண வரம் கேட்பவர்கள், குழந்தை பேறு வேண்டுபவர்கள் அமாவாசை தினத்தில் சங்கு சக்கர ஆறுமுக பெருமானை வந்து வழிபட்டால் அவர்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் விரைவிலேயே கைகூடி விடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இத்தலத்து முருகப்பெருமானின் திருக்கரங்களுக்கு சங்கு சக்கரம் எப்படி வந்தது என்ற வரலாற்றையும் இப்பொழுதே தெரிந்து கொள்வோம். ஒரு சமயம் அசுரர்களின் தொல்லை அதிகரிக்கவே தேவர்கள் தங்களை காக்கும்படி சிவனிடம் வேண்டுகிறார்கள். சிவபெருமானோ அசுரர்களை அழிக்க முருகனை அனுப்புகிறார். அப்பொழுது சிவனும் தேவர்களும் முருகப்பெருமானுக்கு பல ஆயுதங்களை கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி திருமால் முருகனுக்கு தனது சங்கு சக்கரத்தை கொடுத்து அனுப்பியிருக்கிறார். இவ்வளவு ஆயுதங்களுடன் சென்ற முருகன் அசுரர்களை சம்ஹாரம் செய்திருக்கிறார். இந்த நிகழ்வின் அடிப்படையில் இங்குள்ள முருகன் கேடயம், வில், அம்பு, சாட்டை, கத்தி, சூலாயுதம், வஜ்ரம் மற்றும் சங்கு சக்கரத்துடன் திருக்காட்சி தருகிறார். சங்கு சக்கரமே இப்பொழுது இவருடைய பிரதான ஆயுதமாக நிலைத்துவிட்டது. இந்திர மயில் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கும் இவரை கல்யாண சுந்தர சண்முக சுப்பிரமணியர் என்று நீட்டி முழக்கி அழைக்கிறார்கள் பக்தர்கள். இவரது திருவாசி ஓம் என்னும் வடிவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல முருகப்பெருமானின் சன்னதிக்கு அருகிலேயே தாயார் மகாலட்சுமிக்கும் ஒரு தனி சன்னதி உள்ளது. ஒரே இடத்தில் நின்று கொண்டு திருமாலின் ஆயுதங்களுடன் முருகப்பெருமானையும் அவருக்கு அருகிலேயே மகாலட்சுமி தாயாரையும் ஒரே நேரத்தில் தரிசிப்பது இந்த ஆலயத்தில் மட்டுமே சாத்தியம் என்று உறுதியாக சொல்ல முடியும். பக்தனின் பசியை நீக்க படிக்காசு வழங்கிய சொர்ணபுரீஸ்வரர் தன்னை நம்பி வரும் அன்பர்களின் வறுமையை போக்கி வளமையை காட்டுவார் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.